ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, இறை சக்தி மீது நீ எந்த அளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாயோ அதே அளவு உன் எதிர்காலம் இருக்கும். ஏனென்றால் தன்னை நம்பியவர்களை அந்த சக்தி ஒருபோதும் கைவிட்டதில்லை. உன் மனம் என்பது இப்போது கனத்த அமைதியுடன் இருக்கிறது. ஒரு சில நிகழ்வின் வெளிப்பாடுதான் இப்படி ஒரு பாதிப்பு. இப்படி நொறுங்கி போயிருக்கிறாய். அதை சரி செய்ய அம்மா இருக்கிறேன். அம்மா உன்னை மறந்துவிட்டேன் என்று மட்டும் நினைக்காதே. என் பிள்ளைகளை நான் எப்படி மறப்பேன்? அன்று கஷ்டங்களை நோக்கிச் சென்ற உன் வாழ்க்கை பாதை இன்று கஷ்டங்களை விலகும் பாதையாக மாறிவிட்டது. அது நீ உணரும் காலம் நெருங்கிவிட்டது. தங்கமே, நீ என்னிடம் வந்த பிறகு கூட ஏன் புலம்புகிறாய்? எதுவாகினும் என்மேல் சுமத்திவிட்டு உன் வேலையை பார். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள அம்மா இருக்கிறேன். அது என் கடமையும் கூட. நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டும் என்ற அவசியமில்லை. என்னிடத்தில் சமர்ப்பித்துவிட்டு மௌனமாயிரு. உன் கவலைகள் என்னவென்று நீ கூறாமலே நான் அறிவேன். அனைத்திற்கும் முடிவு கட்டுவேன். சற்று பொறுமையாக இரு. பொறுத்தார் பூமியாழ்வார். என்ன துன்பம் வந்தாலும் இந்த ஓம் சக்தியை நினைத்து வணங்கி ஓம் சக்தி என்று உன் மனதில் உச்சரித்தால் போதும். எவன் ஒருவன் அச்சப்படாமல் சந்தேகப்படாமல் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகிறாரோ அவர்களை எந்த சூழ்நிலையிலும் நான் பாதுகாப்பேன். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை என் கண்ணில் வைத்து இமையென பாதுகாப்பேன். இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.